அன்பே சிவம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது குரு பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்குள்ளாக குரு பகவான் பெயருகிறார். அவருடைய பெயர்ச்சி எப்படி இருக்க போகின்றது என்று கேட்டீர்கள் என்றால், ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் ஒருபுறம் ஏழரை சனி, மறுபுறம் இந்த குரு பெயர்ச்சியில் மூன்றாம் இடத்திற்குள்ளாக குரு பகவான். இது கொஞ்சம் சாதகமற்ற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். திருதய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்குள்ளாக குரு பகவான் செல்வது அந்த அளவுக்கு ஒரு வலிமையான அமைப்பு கிடையாதுங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல அவர் நன்மைகளை தந்தே தீருவார், அதுல மாற்றம் இல்லை. அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக சொத்து இருக்கும், அதை விற்கணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதை விற்று வேறு இடத்துல சொத்து வாங்கலாம், இல்லை அதை விற்று வீடு கட்டலாம், இல்லை அதை விற்று பிள்ளையை படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான நீண்ட நாள் உங்களுடைய சொத்துக்களை விற்பதற்கான முயற்சிக்கு இந்த குரு பகவான் சப்போர்ட் பண்ணுவார். ஆக அந்த விஷயங்கள் கைகூடி வரும். அதேபோல் ஒரு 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 வீடை விட்டு இன்னொரு வீடு, அந்த இடமாற்றத்தை நிறைய பேர் முயற்சிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த இடமாற்றங்கள் கைகூடி வருகிற ஒரு அற்புதமான காலம் இது. அதேபோல் பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபர்ஸ் யாராவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அல்லது ஒரு பணியிலிருந்து இன்னொரு பணிக்கு மாற்றம் பெறணும், ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அந்த உத்தியோகத்தில் இடமாற்றம் அல்லது உத்தியோகமே மாற்றம் ஏற்படுகிற ஒரு நல்ல அமைப்பு. சொந்த மண்ணை விட்டு வெளியூர் போகணும், வெளிமாநிலம் போகணும் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா சிலர், அவங்களுக்கெல்லாம் அந்த வெளியூர் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த குருபெயர்வாக இந்த குருபெயர்வு அமைய இருக்கிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணுங்க. அதே நேரத்தில் திருமணம், குழந்தை பாக்கியம் உட்பட சுபகாரியங்களில் கொஞ்சம் சின்ன சின்ன இடர்பாடுகள், அலைச்சல்கள் அப்படி இப்படி நிறைந்திருந்தாலும் கூட அதையெல்லாம் தாண்டி இந்த காலகட்டம் அந்த திருமண முயற்சிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்றும் கவலைப்படுறதுக்கான அவசியம் இல்லை. மேசராசி நேயர்களுக்கு தன்னுடைய குருவின் ஏழாம் வீட்டு பார்வையானது ஒரு மிக சிறப்பான ஒரு பார்வையாக அமைந்து குடும்ப வாழ்க்கையில் இருக்கின்ற சில சங்கடங்களை குறைக்கும் பொருட்டு ஒரு நல்ல விதமாக அமையும். அதே போல் உத்தியோகம் தொழிலை நான் ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியலைனாலும் ஓரளவுக்கு வருமான ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல குரு பெயர்வாகவே இந்த குரு பெயர்வு அமைகின்றது. சரிங்களா? ஓவராலாக இந்த விஷயங்கள்ல ஓரளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி உயர்கல்வி சார்ந்த அமைப்புகளில் இருந்து வந்த தடைகளையும் விலக்கி வெளியூரில் போய் உயர்கல்வி படிக்கிறது, வெளியிடங்களில் தங்கி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது, அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள வெளியிட வாய்ப்புகளுக்கும் வெளியிட உயர்கல்வி அமைப்புகளுக்கும் மிக சிறப்பான குரு பெயர்ச்சியாக அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு பக்கம்ங்க. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த இடங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் நிதானமாக இருக்கணும்னா, இந்த குரு பெயர்ச்சி எல்லாவற்றையும் கொடுக்கும். ஆனால் எல்லாவற்றிலும் ஒரு அலைச்சலை உள் வச்சு தான் கொடுக்கும். எதையுமே நம்ம எடுத்தோம் முடிச்சோம்னு இருக்காதுங்க. ஒரு விஷயத்த ஒன்றுக்கு மூணு முறை செய்ய வேண்டியது இருக்கும். இந்த ஜவ்வு மாதிரி இழுக்குதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இழுத்து தான் எந்த ஒரு காரியமும் நிறைவு பெறும். அது மாதிரியான ஒரு குரு பெயர்வு இந்த குரு பெயர்வு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சிலருக்கு இந்த கடனை அடைக்கிறதுக்காக சொத்தை விற்கிறது, அந்த சில பொருள் விரயம் சொத்து விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு குரு பெயர்ச்சி. அதே போல் சகோதர உறவுகளுக்கு இடையில சிறு சிறு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு குரு பெயர்ச்சியாக அமைகிறது. இந்த மூன்றாம் இடத்துக்குள்ள எப்பெல்லாம் குரு பகவான் வருகிறாரோ இந்த அக்ரிமெண்ட்ஸ் போடுறது, ஒப்பந்தங்கள், யாருக்காவது முன்ன நின்று ஜவாப் ஜாமீன் போட்டு பணம் வாங்கி கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டாக்குமெண்டேஷன் விஷயம், உங்களுடைய கையெழுத்து விஷயங்கள்ல சின்ன சின்ன இடர்பாடுகள் ஏற்படும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு செக் போட்டு கொடுப்பீங்க, செக்கு கூட பிரச்சனையாகலாம், பவுன்ஸ் ஆகலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ எதையுமே கொஞ்சம் யோசித்து அதன் பிறகு எங்கேயும் கையெழுத்திடுவது மிக நல்லது என்பதனை அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? இந்த இடங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துருக்கணும். எல்லா சுப சுப நிகழ்வுகளுமே கொஞ்சம் அலைச்சல் அல்லது அதிக விரயம்னு கொஞ்சம் மன உளைச்சலை ஏற்படுத்தி நன்மையை தருகின்ற ஒரு நல்ல குருபெயர்ச்சியாக இந்த குருபெயர்ச்சி அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஆக இந்த குருபெயர்ச்சியை பொறுத்த மட்டிலுங்க இது ஒரு கோச்சார பலன் தான். ஒரு ஒரு ஐந்துலேருந்து பத்து சதமானம் தான் இதோடைய பலம். இது கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் ஒன்றும் பெரிதாக கவலைப்பட்டுக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேக்டர். அந்த சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தசாபுக்தி அமைப்புகள் நன்மையாக இருக்குமானால் பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? நீங்கள் எதுவும் முக்கிய காரியங்கள் செய்கிறீங்க அப்படின்னா குருபெயர்ச்சியை மட்டும் பார்த்துட்டு செய்யக்கூடாதுங்க. உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை ஜோதிடரிடம் பரிசோ பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய விஷயங்களையும் இறங்குவது உங்களுக்கு அட்வைசபிள். அதுதான் மேன்மையை தரும். ஆக அனைத்து மேசராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.